Hi friends, வாங்க நாம் இன்றைக்கி பலாக்கொட்டையை வச்சு ஒரு சூப்பர் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. நாம் இதில் இன்றைக்கி நான்வெஜ் போட்டு செய்ய போகிறோம். மட்டன் இல்லை பீஃப் ரெண்டுத்தில் எது வேணாலும் போட்டு செஞ்சாலும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இல்லை வெறும்னா கூட நீங்கள் செய்யலாம். ஸோ நாம் இன்றைக்கி பீஃப் போட்டு தாங்க செய்ய போகிறோம். குக்கர் வச்சுருக்கேங்க அடுப்பில். நல்லா ஹீட் ஆனதும் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரியட்டும். இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இது நல்லா வதங்கி வரணும். அதுக்குள்ளே நம்ம பீஃப் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கால் கிலோ அளவுக்கு நான் பீஃப் எடுத்திருக்கேங்க. இது சூப்பராக வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே நம்மளுடைய வெங்காயமும் சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. வதங்கின வெங்காயத்தில் நம்ம வாஷ் பண்ணி வச்ச பீஃபை சேர்த்துட்டு இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதங்க விட்டுக்கலாம். ஸோ இதுலேருந்து நான்வெஜ் தண்ணி நல்லாவே வெளியில் வருங்க. ஸோ அது வரைக்கும் நல்லா சுருண்டை வதங்கி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கி விட்டுக்கலாம். நான்வெஜ் தண்ணி எல்லாமே ட்ரை ஆகட்டும். இப்போது இது கூட நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி லைட்டாக மசிஞ்சு வரட்டும். ஸோ இதை வந்து நம்ம வேக தான் வைக்க போகிறோம். அதனால் ரொம்பவும் மசிஞ்சு வரணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக மசிஞ்சிருந்தாலே போதும். கூடவே கொத்தமல்லியும் போட்டு நம்ம வதக்கணுன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபைனலாக கூட கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வதக்குற நேரத்தில் கொத்தமல்லியை போட்டு நம்ம வதக்கணுன்னா அதோட டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா சுருண்டு வந்துடுச்சு தக்காளி. இப்போது இந்த நான்வெஜ்ஜை வேக வைக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் போல் தண்ணியை ஆட் பண்ணி மூடி விட்டுடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா சுருண்டு வந்திருக்கு, எண்ணெய் திரிஞ்சு. ஸோ அது வெந்து வரதுக்குள்ளேயே நான் வந்து இந்த பலாக்கொட்டையை எடுத்துருந்தேங்க. ஸோ பலாக்கொட்டை இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதோட மேலே இருக்கிற அந்த ஒயிட் கலர் தோலை வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இது வெந்து வரதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வில் நான் ஸ்லிம்மில் வச்சுருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் கூடவே சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த ரெண்டு பவுடரையும் சேர்க்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம பலாக்கொட்டையை உரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன்.
ஸோ இதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டே ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டோன்னா போதுங்க. நம்மளுடைய பலாக்கொட்டை சூப்பராக வெந்து கிடச்சிரும். ரெண்டு விசிலுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா வெந்து சுருண்டு வந்திருக்கு. இப்போ ஃபைனலாக கொஞ்சம் போல் கொத்தமல்லியை நான் தூவி சர்வ் பண்ணிட்டேங்க. ஸோ பலாக்கொட்டையை வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் வேக வச்சு கூட நம்ம கட் பண்ணி கூட போடலாம். அப்படி இல்லைன்னா இந்த மெத்தடில் கூட செய்யலாம். ஸோ எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி செய்யுங்க. இது ரச சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த சீசன்லேயே ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.